ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமக. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி 20-11-2024 புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி பூஜைக்கான சிறப்பு நேரம் இரவு 7:07 முதல் இரவு 9:09 வரை. இந்த ஒரு பர்டிகுலர் நேரம் தாயாரோட அனுகிரகம் ஆசீர்வாதம் நிறைந்த நேரம். இந்த நேரத்தில் பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அம்பாளோட அனுகிரகம் 200% நிறைந்திருக்கும். உங்க கஷ்டங்கள்லாம் தீரும். கஷ்டங்கள் கரைய, துன்பங்கள் தேய, கடன் நிவர்த்தியாக, ஐஸ்வர்யங்கள் பெருக வருகிறார் ஸ்ரீ வராஹி அம்மா. அந்த நேரத்துல நீங்க பூஜை பண்ணி அனைவரும் நலம் பெற வேண்டும். அதற்குண்டான தாந்திரிக பூஜை விளக்கு என்னவென்றால், மொத்தம் 12 விளக்கு ரெடி பண்ணணும். 12 விளக்க 3 மூன்றா 4 பாகமா பிரிக்கணும். முதல் விளக்குல பச்சை துணி, பச்சை துணியில ஏலக்காய் பச்சை கற்பூரம் போட்டு 12 சுத்து சுத்தணும். இரண்டாவது துணியில சிகப்பு துணி, சிகப்பு துணியில கிராம்பு, லவங்கப்பட்டை, அப்புறம் அன்னாச்சி பூ, இதையும் மூணை போட்டு 12 சுத்து சுத்தணும். மூன்றாவது விளக்குல கருப்பு துணி, கருப்பு துணியில ஜாதிக்காய், ஜாதி பத்திரிப்பூ, வெட்டிவேர், இதை மூன்றை போட்டு 12 சுத்தால் சுத்தணும். இவ்விதம் மொத்தம் 12 விளக்கு ரெடி பண்ணணும். 3 மூன்றா 4 4 பாகங்கள். அப்ப 4 செட்டு நீங்க இந்த மாதிரி தயார் பண்ணி வைக்கணும். இழுப்பனை ஊத்தி தான் தீபம் ஏற்றணும், சரிங்களா? 12 விளக்கை ஊத்தி இழுப்பனை ஊத்தி வெற்றிலையின் மேல 12 விளக்கை வைக்கணும். வைத்து ஒவ்வொரு விளக்கா கையில வைக்கணும். கையில எடுத்து வச்சு நான் கூறக்கூடிய தாயாரோட சக்தி வாய்ந்த 12 நாமங்களை சொல்லணும். முதல் விளக்கை எடுத்து வெற்றிலையோட கையில வச்சுக்கிட்டு ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமி நமக, ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமி நமக, ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமி நமக என்று 12 முறை சொல்லிவிட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். இரண்டாவது விளக்கு சிவப்பு துணி இருக்கும். அந்த விளக்கை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் ஐம் க்ளோம் தண்டநாதாய நமக, ஓம் ஐம் க்ளோம் தண்டநாதாய நமக, ஓம் ஐம் க்ளோம் தண்டநாதாய நமக என்று அந்த விளக்கை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை 12 முறை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்து முடிச்சு விட்டு கீழே வச்சிடணும். அடுத்து கருப்பு துணி உள்ள விளக்கு, அந்த விளக்கை கையில வச்சுக்கிட்டு ஓம் ஐம் க்ளோம் சங்கேதாய நமக, ஓம் ஐம் க்ளோம் சங்கேதாய நமக, ஓம் ஐம் க்ளோம் சங்கேதாய நமக என்று 12 முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். அடுத்து நான்காவது விளக்கு, அதை கையில் எடுத்து வைத்துக் கொண்டு ஓம் ஐம் குலம் சமயேஸ்வரிய நமக, ஓம் ஐம் குலம் சமயேஸ்வரிய நமக, ஓம் ஐம் குலம் சமயேஸ்வரிய நமக என்று 12 முறை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வைத்து விட வேண்டும். அடுத்து ஐந்தாவது விளக்கு, அதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் ஐம் குலம் சமய சங்கேதாய நமக, ஓம் ஐம் குலம் சமய சங்கேதாய நமக, ஓம் ஐம் குலம் சமய சங்கேதாய நமக என்று இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு 12 முறை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். அடுத்து ஆறாவது விளக்கு, ஓம் ஐம் குலம் வாராகிய நமக, ஓம் ஐம் குலம் வாராகிய நமக, ஓம் ஐம் குலம் வாராகிய நமக என்று அந்த மந்திரத்தை 12 முறை உச்சரித்து விட்டு அதையும் அந்த விளக்கை கீழே வச்சிடணும். அடுத்து ஏழாவது விளக்கு, அந்த விளக்கை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் ஐம் குலம் போத்திர்னே நமக, ஓம் ஐம் குலம் போத்திர்னே நமக, ஓம் ஐம் குலம் போத்திர்னே நமக என்று 12 முறை உச்சரித்து விட்டு ஏழாவது விளக்கையும் கீழே வச்சிடணும். அடுத்து எட்டாவது விளக்கை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் ஐம் குலம் சிவாய நமக, ஓம் ஐம் குலம் சிவாய நமக, ஓம் ஐம் குலம் சிவாய நமக என்று 12 முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு கீழே வச்சிடணும். அடுத்து ஒன்பதாவது விளக்கு, ஒன்பதாவது மந்திரம், ஓம் ஐம் குலம் வார்தாளிய நமக, ஓம் ஐம் குலம் வார்தாளிய நமக, ஓம் ஐம் குலம் வார்தாளிய நமக என்று இந்த மந்திரத்தை 12 முறை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். அடுத்து 10வது விளக்கு, 10வது மந்திரம், ஓம் ஐம் குலம் மகேசேனாய நமக, ஓம் ஐம் குலம் மகாசேனாய நமக, ஓம் ஐம் குலம் மகாசேனாய நமக என்று இந்த மந்திரத்தை 12 முறை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். அடுத்து 11வது விளக்கு, 11வது மந்திரம், ஓம் ஐம் குலம் ஆக்ஞா சக்கரேஸ்வரிய நமக, ஓம் ஐம் குலம் ஆக்ஞா சக்கரேஸ்வரிய நமக, ஓம் ஐம் குலம் ஆக்ஞா சக்கரேஸ்வரிய நமக என்று இந்த மந்திரத்தை 12 முறை உச்சரித்து விட்டு அந்த விளக்கு கீழே வச்சிடணும். அடுத்து 12வது மந்திரம், ஓம் ஐம் குலம் அரிக்கினே நமக, ஓம் ஐம் குலம் அரிக்கினே நமக, ஓம் ஐம் குலம் அரிக்கினே நமக என்று 12 தடவை இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு அந்த விளக்கை கீழே வச்சிடணும். இந்த மாதிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தர்ப புல்லை வைத்து கொண்டு ஒரு கலச செம்புல நீர் வச்சுக்கோங்க. அதில் 2 ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வச்சுக்கிட்டு அதில் தர்ப புல்லை தொட்டு அம்பாளோட பாதத்தில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க.
அந்த தர்ப புல்லால் கலச நீரில் உள்ள எடுத்துட்டு ஒரு ஒரு சொட்டா அந்த பாத்திரத்தில் விடணும். சொல்லும்போது அந்த போற்றி மந்திரம் நான் அனுப்புவேன், 108 போற்றி மந்திரம். அந்த மாதிரி தர்ப புல்லை வச்சு ஒவ்வொரு போற்றியாக சொல்லி சொல்லி ஒரு ஒரு சொட்டா அந்த பாத்திரத்தில் விடணும். சரிங்களா? அம்பாளுக்கு படையல் என்ன வைக்கணும்? வெண்பொங்கல். வெண்பொங்கல்ல மிளகும் சீரகம் நிறைய சேர்க்கணும், சேர்த்து வைக்கணும். பனங்கிழங்கு கோரக்கிழங்க அவிச்சு தேன் ஊற்றி வைக்கணும் அம்பாளுக்கு. மாதுளை முத்து, நல்லா மாதுளை முத்தை நல்லா விரிச்சு வச்சு மலர் மாதிரி, தாமரை மலர் மாதிரி விரிச்சு வைக்கணும். சிகப்பு கலர் மாதுளை முத்தை விரிச்சு வச்சுக்கிட்டு அதில் தேன் அப்படியே சுற்றி விடணும். பூ மாதிரி விரிச்சு தான் வைக்கணும், ஒதுக்கக்கூடாது. தேன் அப்படியே சுற்றி விட்டுட்டு அம்பாள் பாதத்தில் 3ஓ 5ஓ 1ஓ வைக்கணும். வச்சுட்டு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு உங்கள் பிரார்த்தனையை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளை பேப்பரில் சிகப்பு நிற பேனாவால் உங்கள் பிரார்த்தனையில எழுதி வச்சிடணும். அம்பாள் பாதத்தில் என்னென்ன கஷ்டம் இருக்கோ அத்தனை கஷ்டத்தை எழுதி வச்சுட்டு பூஜை சிறப்பாக பண்ணணும். பண்ணிட்டு பூஜை முடிஞ்சு வராகி மாலையை 3 முறை பாராயணம் பண்ணணும். 3 முறை பாராயணம் பண்ணிட்டு பூஜையை நிறைவு செஞ்சிருங்க. இதுதான் அம்பாள் அடியேனுக்கு உணர்த்திய ஸ்ரீ வராகி அம்மோட தேய்பிறை பஞ்சமிக்கான தாந்திரிய பூஜை முறை. இந்த பூஜை செஞ்சு ஸ்லோகமெல்லாம் சொல்லி கஷ்டமெல்லாம் போகணும், கஷ்டமெல்லாம் கரையணும், துன்பம் தேயணும், கடன் ஒழியணும், ஐஸ்வர்யம் பெருகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும். இதெல்லாம் அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நிச்சயம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பூஜை செஞ்சு அனைவரும் வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன் மணிகண்டன். வணக்கம்.